ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கே கிளம்பிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மார்க்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியிருக்கோம். மார்க்கெட் போயிட்டு நம்மளுக்கு தேவையான மளிகை ஜாமான், காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா மாமா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவர் போயிட்டாருன்னா நம்ம ஆட்டோவில் தான் போயாகணும். சரி இருக்கிறப்பயே போயிட்டு வந்துட்டுனா உனக்கு ஈஸியாக இருக்கலாம், வா போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை மணிக்கு? நைட்டு எட்டு மணிக்கு கூப்பிட்றாரு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, எப்படி இருந்தாலும் நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டே போனேன். நைட் டைம்லனா ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாலுமே நல்லாயிருக்கு. நல்லா ஜில்லுன்னு. பகல் டைம்லாம் நம்ம போனால் வெயில் அதான் ஒரு மாதிரி இருக்கும். நைட் டைமில் போனால் நல்லா கூலிங்காக நல்லா இருக்குது போகிறதுக்கு. வண்டியில் நல்லா காற்று வாங்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஊர் மார்க்கெட் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கள்ளக்குறிச்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம ஊர் சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க வந்து பாருங்கள். ஆனால் இங்கே எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டுக்கு வந்துட்டிங்கன்னா நம்மளுக்கு மளிகை ஜாமான்லேருந்து பாத்திரம் எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிறது வந்து நம்ம கள்ளக்குறிச்சி மார்க்கெட்டில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம். நம்மளுக்கு தேவையானதை தான் நம்ம வாங்க போகிறோம். ஒரு காய் வாங்க போனால் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் எடுக்கலாமா அந்த காய் எடுக்கலாமா, கூரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவேன். எல்லாமே கூறு கொட்டி வச்சுருப்பாங்க பத்து பத்து ரூபான்னு சொல்லிட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் காய். இது அதிகமாக இருக்கா அது அதிகமாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாமே ஒரே அளவு தான் வச்சுருப்பாங்க. நம்ம மனசு கேட்காத நம்ம அப்படி பார்த்து பார்த்து எடுப்போம். ஒரு ஒரு காயெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மளிகை ஜாமான்லாம் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். தேங்காய் இல்லை, தேங்காய் வாங்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த மார்க்கெட்டுக்குள்ளாரே எல்லா பொருளும் கிடச்சிரும். ஆனால் ஒரு ஒரு சந்துலேயும் ஒன்று ஒன்று இருக்கும். பழம் எல்லாம் ஒரு பக்கமாக இருக்கும், காய்கறி இருக்கும், அப்புறம் மளிகை ஜாமான், பூ, தேங்காய் எல்லாமே ஒரு ஒரு சந்து மாதிரி இருக்கும். அது அதிலே இருக்கும், எல்லா கடையுமே இருக்கும், மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். நம்ம ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு காய் நம்மளுக்கு பிடிச்சிருக்க காயை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் போய் ஃபைனலாக நம்ம என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஆனால் நான் வாங்க போயிட்டுனா காய் ஒரு காய் டக்குன்னு நான் எடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எடுக்கலாமா அது எடுக்கலாமான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டே இருப்பேன். ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஏதோ ஒரே காயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் தேங்காய் வாங்குற இடத்துக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காயும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்தோம். வேறு எதுவும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு தேவையானது மட்டும்தான், தேங்காய், காய்கறி, அதுக்கப்புறம் வந்து மளிகை ஜாமான் எல்லாத்தையும் மட்டும். ஏன்னா வாரம் வாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவோம், மாதமாக கும்பலாக வாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம வாங்கிக்குவோம். அப்புறம் ஃபைனலாக வாங்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில நம்ம ஊர் பஸ் போகுது. அடே பார்த்தியா எங்கள் ஊர் பஸ் போகுது அப்படின்னு சொல்லிகிட்டே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு வாங்க வீட்டில் வந்துட்டு நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படி தான் நாங்கள் போகிறது, எங்கள் லைஃப் இப்படி தான். இந்த நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது இந்த கருப்பில் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வரமிளகா, அப்புறம் புளி இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்குவேன். அதுக்கப்புறம் பாருங்கள் சாமிக்கு நம்ம பொறுத்துற கற்பூரம், அதுக்கப்புறம் சர்க்கரை அரை கிலோ, அதுக்கப்புறம் டீ தூள், சோப்பு, ஏன்னா ஒரு வாரத்துக்கு மட்டும் தேவையானது மட்டும்தான். ஷீக்கா வாங்கிட்டேன் நம்மளுக்கு தலைக்கு. அதுக்கப்புறம் கடுகு பாக்கெட் பத்து ரூபா தான் அதெல்லாம். அதில் ஒன்று, வெந்தயம் ஒன்று, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தேவையானது. பாருங்க, ரெண்டு ரெண்டு தேங்காய் தான் வாங்கினேன். ஒரு வாரத்துக்கு அது போதும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த காய்கறி தான் வாங்கிட்டு வந்துட்டு வெங்காயம், தக்காளி மீதி எல்லாம் நம்ம வீட்டிலே இருக்குது. இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்து. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ், ஷார்ட்ஸ், லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உங்களுக்கு இன்னும் இது போல் ஏதாச்சும் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் அது போல் எங்களுக்கு தெரிஞ்சதை எடுத்து வீடியோ நாங்கள் போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க friends. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.